இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனுடைய ராஜ்யம் உங்கள் மேல் வந்துள்ளதா என்ற கேள்வியுடன் நான் தியானிக்க விரும்புகிறேன். லூசிபர் என்பவன் வேதாகமத்தின் தேவனாகிய யெகோவாவால் உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம். மிகவும் சௌந்தரியமானவனும் இசை அறிவில் அபார திறமை கொண்டவனான அவன் பரலோகத்தில் ஆராதனை தலைவனாக நடத்தும்படி படைக்கப்பட்டான். அவனை பற்றி ஏசாயா 14வது அதிகாரத்திலும் எசேக்கியேல் 28வது அதிகாரத்திலும் நாம் படிக்கலாம். லூசிபர் தேவனுடைய ராஜ்யத்தின் விதிகளுக்கு செவி சாய்க்காததால் அவனுடைய விழுந்து போன தூதர்களுடன் சேர்ந்து தேவனால் அவன் பூமிக்கு தள்ளப்பட்டான். அவர்கள் பரலோகத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடமாகிய உன்னதத்தை ஆக்கிரமித்துள்ளனர். லூசிபரும் அவனுடைய தூதர்களும் தேவ கிருபையை இழந்து போகும் வரை உலக ராஜ்யத்தை ஆக்கிரமிப்பதற்காக உருவாக்கப்படவில்லை. மாறாக தேவனின் ராஜ்யத்தில் இருப்பதற்காக அவர்கள் படைக்கப்பட்டனர். இன்று அவர்கள் அனைவரும் விழுந்து போன தூதர்கள் அல்லது மனித குலத்தின் அன்றாட விவகாரங்களில் மிகவும் ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ள தீய ஆவிகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. நாம் வேதாகமத்தை கவனமாக படித்தால் கிறிஸ்துவம் ஒருபோதும் ஒரு மதமாக இருக்கவில்லை என்பதை நன்கு புரிந்து கொள்ளலாம். அப்படியெனில் மதங்களை உலகில் அறிமுகப்படுத்தியது யார் என்ற கேள்வி எழும்பும். நிம்ரோத் என்ற பெயர் கொண்டவனே அதை அறிமுகப்படுத்தினான். ஆதியாகமம் 11வது அதிகாரத்தில் உலக மக்கள் அனைவருக்கும் ஓர் உலக தலைவனுக்கு அடியில் பாபேல் என்ற இடத்தில் கூடினர் என்று நாம் வாசிக்கிறோம். அங்கு ஒரே உலகமும் ஒரே மொழியும் தான் இருந்தது. வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத் பரலோகத்தில் தேவனுக்கு எதிராக கலகம் செய்த முதலாவது உலக ஆட்சியாளன். வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 2வது வசனத்தில் நிம்ரோத் வேட்டைக்காரனைப் போலவே எதிர்கால சர்வாதிகாரி கைகளில் ஒரு வில் மட்டுமே வைத்திருப்பதை காண்கிறோம். ஆனால் அவனிடத்தில் வெற்றி பெற அம்புகள் இல்லை. நிம்ரோதுக்கும் வரவிருக்கும் அந்திக்கிறிஸ்துவுக்கும் இடையே என்ன ஒரு இணைப்பு பாருங்கள். மத உலகில் இந்த அந்திக்கிறிஸ்து வெவ்வேறு பெயர்களில் குறிப்பிடப்படுகிறான். ஆனால் தனது ராஜ்யத்தை நிறுவுவதற்காக இவ்வுலகை ரட்சிப்பான் என்று சித்தரிக்கப்படுகிறான். ஆனால் வேதாகமத்தில் உள்ள தேவனோடு கொண்டுள்ள ஐக்கியம் அல்லது உறவுதான் கிறிஸ்தவம். இந்த உலகத்தின் ராஜ்யத்தில் வாழும் நாம் சாத்தான் அல்லது பிசாசு என்று அழைக்கப்படும் லூசிபரை 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலால் இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று அழைக்கப்படுகிறான் என்பதை உணர வேண்டும். இயேசு கிறிஸ்து யோவான் 14வது அதிகாரம் 30வது வசனத்தில் சாத்தானை உலகத்தின் அதிபதி என்று விவரிக்கிறார். சுருக்கமாக சொன்னால், நாம் இவ்வுலக ராஜ்யத்தில் வாழ்ந்தாலும் பரிசுத்த ஆவியை உண்மையாக பெறும்போது தேவனுடைய குமாரனாகிய இயேசுவின் ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். அதனால் இந்த ராஜ்யத்தில் வாழும் போதே நம்முடைய தேவனை அப்பா பிதாவே என்று அழைக்கும் அந்த புத்திர சுவிகாரத்தை நாம் பெறுகிறோம். இயேசு சொன்னதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சாத்தானின் ராஜ்யத்தை வெல்லும் வல்லமையை, அதாவது இருளின் ராஜ்யத்தை குறிக்கும் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளும் அதிகாரத்தையும் நமக்கு அளித்திருக்கிறார். இன்று ஒரு கேள்வியுடன் நான் முடிக்கிறேன். நீங்கள் இந்த தேவராஜ்யத்திற்கு உரியவர்களா? சற்று சிந்தியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.